விஜய் வந்து உங்கள்கிட்ட பேசியிருக்காரா? எப்ப பேசினாரு? என்ன பேசினாருங்க?
நேற்று ஈவினிங் தான் ஃபோன் பண்ணி பேசினாரு. ஆறுதல் சொல்லியிருக்காருங்க சார். வேறு எது மட்டும்
நீங்க என்ன அவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா? நீங்க என்ன பேச
இந்த மாதிரி வந்து இறந்துட்டாருன்னு மட்டும் தாங்க சார் சொன்னேன், வேறு எதுவும் சொல்லலை.
ம் உங்களுக்கு அவர் மேல ஏதாவது வருத்தம் இருக்கா?
அவர் மேலே எதுவும் வருத்தம் இல்லைங்க சார்.
ம் நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கூட்டத்தை பத்தி?
பாதுகாப்பு இல்லைங்க சார். அதிக ஃபோர்ஸ் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். கூட்டம் அதிகமாக கூடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். கொடுக்காம விட்டுட்டாங்க.
ஏன்னா எல்லாருமே குற்றச்சாட்டு வந்து அவர் மேல வைக்கிறாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார். அவர் என்ன பண்ணுவார் இவங்க கூட்டம் கூடுனதுக்கு? அவர் மேலே இல்லைங்க சார்.
ஓகே ஓகே.
ஆ சொல்லுங்கள்.
எனக்கு வந்து இருபது லட்ச ரூபா பணம் வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமா ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாமல் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி லெட்டர் மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
எப்படி அனுப்பிச்சிங்க அதை? ஆ. ம். ம்.
இப்போ இன்னைக்கு போய் சந்திச்சது நீங்கள் என்னம்மா கருதுறீங்க? இப்போ இத்தனை நாள் ஆச்சு.
இல்லை, விஜய் வர சொல்லி பார்க்க போகிறோம்.
இப்போ யார் கூட்டிகிட்டு போனது யாருன்னு தெரியாது அப்போ உங்களுக்கு?
ஏ கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அவங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
நாங்கள் வரலன்னு சொல்லி சொல்லிட்டோங்க சார்.
ம்.
போனவங்க ராயனூரை சேர்ந்தவங்க தாங்க சார். எங்கள் வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க.
ம். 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 ம்.
அக்கா அக்கா வீட்டுக்கார் போயிருக்காங்க, எங்கள் சித்தப்பா இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு.
ம். ம். அவங்கள கூட்டிட்டு போனது உங்களுக்கு தெரியவே தெரியாது.
எங்களுக்கு தெரியாது, இன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
ம். ம்.
டிவியில பார்த்து உள்ளூர்காரங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ம். ம்.
அது வரைக்கும் தெரியாது. காலையில கடைக்கு போயிருக்காங்க அம்மா, அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க அவங்க வீட்டு சொந்தவங்க போயிருக்காங்க, ஏன் நீங்க போகலையான்னு கேட்டவங்க தான் எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு போனதே தெரியாது. எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும்போது எங்களை மிஸ்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணி இருக்கிட்டாங்க. எங்களோட பேரை கெடுக்கிறதுக்கு எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு இவங்க பண்ணியிருக்காங்க.
ஆனால் அந்த பணம் உங்களுக்கு அவங்க அக்கௌண்ட் வந்துச்சா? இருபது லட்சம் வந்துச்சா? இருபது லட்ச
என்னங்க சார்?
உங்கள் அக்கௌண்ட்டில் தானே வந்தது?
ரூபா இருபது லட்ச ரூபா போட்டது
என் அக்கௌண்ட்ல தான் இருபது லட்சம் வந்துச்சு. ஆனா அவர் வந்து நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நான் நம்பினேன்.
நாங்கள் வீடியோ காலில் கூட பேசினோம்.
அதனாலதான் வீடியோ காலில் கூட பேசுறதை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் வந்து நேர்ல வந்து எங்களுக்கு பெருசா வந்து ஆறுதல் தெரிவிக்கணுங்கிறத நான் எங்களோட விருப்பம். எங்களுக்கு வந்து பணக்காசு பெருசு கிடையாது சார். பணக்காசு வச்சு இப்ப இறந்த எங்க கணவரை திருப்பி கொண்டு வர முடியாது.
ஓ.
அதே மாதிரி எனக்கு எல்லாரும் வந்து நேர்ல ஆறுதல் தெரிவிச்சுதான் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நேர்ல தெரிவிச்சு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. கவர்மெண்ட்ல பணம் போட்டிருக்காங்க எங்களுக்கு.
கவர்மெண்ட் எவ்வளோ கொடுத்தாங்க உங்களுக்கு? கவர்மெண்ட் வந்து யார் வந்து கொடுத்தாங்க?
கவர்மெண்ட்ல பத்து லட்சம் பணம் போட்டு ஆஹ் ஜோதிமணி எம்பி செந்தில் பாலாஜி அவங்க அவங்க சார் வந்து கொடுத்துட்டு போனாங்க வீட்டுல.
கொடுத்தாங்க
அவங்க கனிமொழி மேம், ஆ கனிமொழி மேம் வந்து வீட்டுல வந்து எங்களுக்கு சொல்லி தான் கொடுத்துட்டு போனாங்க.
கனி கனி கனிமொழி வந்தாங்க.